அமெரிக்கா திடீர்னு பாகிஸ்தானை புகழுதா? அதுவும் தீவிரவாத விஷயத்துல இந்தியாவுக்கு இது நல்லதா கெட்டதா? வாங்க பாப்போம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்போ பாகிஸ்தான் தலைவர்களை பாராட்டி பேசுறாரு. பாகிஸ்தானில் நல்ல தலைவர்கள் இருக்காங்க, நான் தான் போரை நிறுத்தினேன், ஆனா யாரும் எனக்கு பாராட்டு தெரிவிக்கல, அமெரிக்காவின் பங்கை இந்தியா மதிக்கல அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்க ராணுவ ஜெனரல் குரில்லா பாகிஸ்தான் தீவிரவாத எதிர்ப்புல நல்லா செயல்படுது, ஐஎஸ்ஐஎஸ் கோரசானுக்கு எதிரா பாகிஸ்தான் சிறப்பா செயல்படுதுன்னு சொல்றாரு. குறிப்பா காபூல் விமான நிலைய தாக்குதலில் தொடர்புடைய முகமது ஷரீபுல்லாங்கிற தீவிரவாதியை பாகிஸ்தான் கைது செய்து அமெரிக்காவுக்கு நாடு கடத்தத் தயாரா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை குறிவெச்சு பாகிஸ்தான் ராணுவம் நடவடிக்கைகளை எடுத்திருக்கு. அமெரிக்கா சொல்றது என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் உறவுகளை ஒரே கோணத்துல பார்க்கக்கூடாது, ரெண்டு நாடுகளோட உறவையும் சாதகமா பார்க்கணும்னு சொல்றாங்க. அமெரிக்காவின் இந்த திடீர் நிலைப்பாடு இந்திய வெளியுறவுத்துறைக்கு கொஞ்சம் அதிருப்தியை ஏற்படுத்தலாம். ஏன்னா ஏப்ரல்ல நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானை சர்வதேச அளவுல தனிமைப்படுத்த இந்தியா முயல்து. அமெரிக்காவின் இந்த அணுகுமுறை இந்தியாவோட ராஜதந்திரத்துக்கு சறுக்கலா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.